தம்பி, சிவப்பு கலர் கிச்சன்ல ஏதோ வண்டி கிடக்கு.
அதை கொஞ்சம் அந்த சைடில் விட்டுருணும், அந்த எட்டுக்கு பக்கத்துல.
இங்க லைட் ஆஃப்.
B B B B B.
birthday யோட வரீங்க சார், நல்லா சேர்ந்து வாங்க.
சந்தோஷ், உள்ள கட்டில கட்சி பண்ணி எடுத்தேன். மாப்பிள்ளைக்கு
மூடி தியாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு வருடம் தானமாய் கொடுத்த ஆண்டவர் இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக இந்த பிள்ளைகள் குடும்பமாய் கர்த்தர் நன்மையானவைகளை செய்ய எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கிறேன். சகல நன்மைகளுக்கும் சகல ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமே, உம்முடைய திருக்கரத்தில் ஆண்டவரே தியாவை நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தியாவின் முகாந்திரம் ஆண்டவரே அப்பா, இந்த கர்த்தாவே நாங்கள் ஒருமித்து கூடி வர நீர் பாராட்டி நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பாடா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கிறோம் விண்ணடியார் திருநாமத்தின் ஆதரவில், ஸ்தோத்திரம் செய்கிறோம் விண்ணடியார் திருநாமத்தின் ஆதரவில். வானதூத சேனைகள் மனோகர கீதங்களால் எப்போதும், வானதூத சேனைகள் மனோகர எத்தனை மாதயவு நின் கிருபை எத்தனை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே தந்த நின் கிருபைக்காக. அல்ல, நமக்கு ஒரு சந்தோஷத்தின் நாள். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நமக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். தானமாய் தந்தார். அப்படியே எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன நன்மை செய்திருக்கிறார், என்ன ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். நன்மை செய்யலைன்னு சொல்லவே முடியாது. ஒரு நாள் அப்படிதான், என்னதான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் நன்மை செய்கிறார், பெருசா ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் செய்கிற நன்மையை எழுதுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கில் எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, கண்ணீரோட நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன், எத்தனையோ நன்மைகள் ஆண்டவர் செஞ்சிருக்கிறார். ஆமென் சொல்லி.
பல நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன்.
நன்றி ஆண்டவர். 8:1 முதல் 6 வசனங்கள்.
சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன்
முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று. உன் ஆண்டவரை தொழுதேற்று. வாதை
மாற்றி அனந்த போதரும் தயை செய்துயிர் தந்த.
நோய் துன்பம் மாற்றி
ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் உறைவிடமாயிருக்கிற எங்கள் அன்பின் தெய்வமே, பரலோக நல்ல பிதாவே, ஆண்டவரே, தியா பெட்சியாவுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த வேதாகமத்திலே பிரியமானவளாய் காணப்பட்டது போல ஆண்டவரே, கர்த்தர் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதமாய் நாளை கூட்டி கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday to dear Diya. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Diya. Happy birthday to you.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். சத்தமா கை தட்டுங்க.
Happy long life to you. Happy long life to you. Happy long life to dear Diya. Happy long life to you.
மூணு பேரும்
நீ அவன் மூஞ்சி மறைக்காத.
உன் மூஞ்சி தூர போடு.
நீ பின்னாடி நில்லு.
உன் வீட்டுக்காரமா தெரிய மாட்டேங்குது.
நீங்க வலது பக்கம் வாங்க.
ஆ, வெட்டுங்க இனிமே. அப்ப நாங்க கேக் எடுத்துறவா?
நீங்களே வெட்டுங்க. என்ன?
ஏ, பிள்ளை கொடுக்கணும், வீட்டுக்காரர் கொடுத்துறாத.
லைவா?
ஏ, கையை தட்டுங்கப்பா. குடு, கொடுமா. ஒரு பீஸ் கொடுங்க. ஆ, அடுத்தது ஏக்கா, நீங்க கொடுங்க. அத்தை கொடுக்கட்டு. ஆ. இல்லை, பக்கத்தில் போ. ஏன் ஃபேன் அங்கே வேண்டாம்னு திருப்பி வச்சா நீ ஆஃப் பண்ணது நீங்கள் தானே? ஆ, இப்போ ஃபேன் வேணும் என்ன? நீங்கள் கொடுங்க அக்கா. அம்மா, நீங்கள் ஃபேன் ஆஃப் பண்ணது எதுக்கு? ஆ, எங்களுக்கே புரோஜனம் பண்ணணும். ஓ. நான் உசூர் பண்ணணும் இல்ல. இந்த இருக்குல்ல, ஏ கை. மாறடி, உன் வீட்டுக்காரமா திரும்பிட்டா. நான் என்ன செய்ய? ஏன் முதுகே காட்டாத. மேடம், நர்ஸ் மேடம், பக்கத்துல வாங்க. ஆ, ஓகேடா. ஏக்கா, திரும்பிடுங்க. ஏக்கா, ஏக்கா, பாஸ்டர், ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஆ, கொஞ்சம் தள்ளி வாங்க. இங்கே பாருங்க, இங்கே தள்ளி வா. ஆ, பாஸ்டர், ஆ, ஓகே. ஆ,
சரி, முடிவு ஜெபம் ஆசீர்வாதம். நல்ல ஆண்டவரே, இம்மட்டும் நடத்தின உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளை கர்த்தாவின் முகாந்திரம் அநேக குடும்பங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட, உம்முடைய வசனம் கேட்க நீங்க பாராட்டின நல்ல கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் அநேகருக்கு பிரயோஜனமாய் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க.
வந்து போட்டோ எடுத்து போங்க. எங்க வாங்க. Ready ready. நான் எங்கிட்ட சொல்லாம இருக்கீங்க, எதுவும் போக முடியாது.
இதை வாங்கிக்கலாம். ஹாய் சொல்லு. ஹாய். வெக்கப்படுறவ. சரி.
தெரிய தெரிய.
பாப்பா இங்க பாரு மொட்டை.
தியா, ஏ தியா, ஏ தியா, ஏ பெர்சியா.
சரி.
ஒருத்தி அந்த பேரும் ஒருத்தி.
நீ என்ன வீடியோ எடுக்கிறது? போஸ் கொடுப்பேன்னு கொடுங்க, போஸ் கொடுங்க.
அதெல்லாம் காட்டலப்பா.
பேடு கொண்டா, ஐபேடு கொண்டா.
பொரிச்சது உள்ளே வச்சிருப்பானா இருக்கும்.
அப்படின்னா நாங்கள் வந்துட்டோம். ம் ம் ம். இந்தாம்மா.
என்னதான் சரியில்லையே இது.
மேடம் இடம் இருக்கு, உட்காருங்க.
இந்த அதில் ஒரு இலைய சும்மா போட்டு வச்சிருக்கு.
தமிழ் நமக்கு தான் மங்குதுன்னா கேமராவுக்கும் மங்குதான்.
சூரி முட்டை யாரு கேட்ட?
சார், உனக்கு தான் கிட்னி வந்திருக்கல பாரு.
கிட்னி.
தேவதாஸ் தான் கிட்னி கிடைச்சிருக்கு. கிட்னி இருக்கிற ஆள் சாப்பிடுங்க.